வணக்கம், Radha Krishnan farms two சேனலுக்கு உங்களை நான் வருக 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 என வரவேற்கிறேன். டூ சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு கம்மியான ரேட்ல மாடு போடுறேன். ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு நேற்று போட்ட மாடு தானுங்க. அது ராதாகிருஷ்ணன் ஃபார்ம்ஸ் போட்டதால விலை கம்மியாக கேட்குறாங்கன்னு போட்டு கொடுக்கல. இப்போ வாங்க கறவையோட காட்டுறேன் பாருங்க. நல்லா இருக்கு தெளிவாக சென மாடு, ஃபர்ஸ்ட் மாடு. மாடு கடங்கின்னு பார்த்தீங்கன்னா அதே வீடியோ தான். திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர் என்ற போன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. ஃபர்ஸ்ட் மாடு சென மாடு முப்பத்தி நாலாயிரம் போட்டிருந்தேன். அஞ்சரை மாதம் ஆறு மாதம் செனையாகுதுங்க. நீங்கள் வந்து இன்னொரு ஒரு ஒரு மாதத்துக்கு ஒன்றரை மாதத்துக்கு அப்படியே ஒரு ஒரு நேரம் கறந்துக்கலாம். ஒரு நேரத்து பாலே நாலு லிட்டருக்கு பக்கம் வரும். முப்பத்தி நாலாயிரம் போட்டிருந்தேன். பல்லெல்லாம் நல்லா இருக்குது. அஞ்சரை மாதம் செனை கொண்டு போக நல்லா வெடியால் நேரது வயிற்றுக்கு இல்லாதனால தொடக்கம் நடக்குது. நல்லா மேய்ஞ்சு தண்ணி கொடுத்துனா சூப்பராக இருக்கு மாடு. என்னோட ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. Radha Krishnan farms two சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. நல்லா பக்குவமாக இருக்கும். மாடுகள் வாங்கி கொண்டு போய் பக்குவம் பண்ணி கறங்க. இதே வீடியோ ராதாகிருஷ்ணன் ஃபார்ம்ஸ்லையும் போடுறேன் பாருங்க. கொண்டு போய் சந்தோஷமா கறங்க. அடுத்து ரெண்டாவது மாடு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தான் போட்டிருந்தேன். கொண்டு கறங்க. இது நேரம் மூணு லிட்டருக்கு மேலே தான் வரும். மடி எல்லாம் சுழி சுத்தா ஒன்றும் தப்பு இல்லை. பல்லாலும் நல்லா இருக்கு. ரொம்ப கேடு கிடையாது மாடு. கறவைக்கு எல்லாம் நிற்கிறதுக்கு பிடிக்கிறதுக்கு கோண நாய் எல்லாம் சூப்பராக இருக்கு. மாடு கடங்கின்னு பார்த்தீங்கன்னா ராதாகிருஷ்ணன் ஃபார்ம்ஸ்லேருந்து வீடியோ போடுறேன் பாருங்க. வேணுங்கிறாரும் தொடர் தொடர் கொண்டு போய் கொண்டு சந்தோஷமா கறங்க. திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர் என்ற ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. இது காலையில் டயா. அதனால தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாடு வயிறு உடக்கணும் இருக்குது. ரெண்டு தண்ணி தீனி குடிச்சுன்னா நல்லா கறக்கு மாடு. அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாவது மாடு. மூணாவது மாடும் நாலு பல்லு கிடையாது. இது இருபத்தி அஞ்சு போட்டு இருபத்தி நாலு போட்டு இப்போ இருபத்தி மூணு ஐநூறு போடுறேன். நோம்பி முன்னிட்டு நாலே பல்லு பத்து ஈத்து வச்சு நீங்கள் கறக்கலாம் மாடு. கறவைக்கு கோணா நாய் எல்லாம் சூப்பராக இருக்குங்க. கொண்டு போய் ஒரு ஆறு ஏழு ஈத்து வச்சு கறக்கிற மாடு. வேணுங்கிறனாலும் பத்து ஈத்தே வச்சு கறக்கலாம். நாலு பல்லு, இன்னும் ஆறு பல்லு, அப்புறம் எட்டு பல்லு ஆகி அப்புறம் பல்லு சேர்ந்த ஒரு பாடு எத்தனை ஈத்து கறக்கிற மாடுங்க. கொண்டு போய் பக்குவம் பண்ணி கறங்க. Radha Krishnan farms two சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டிங்கன்னா கம்மியான ரேட்டில் நான் மாடுக்கு போடுறேன். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனல்லையும் பாருங்கள். லைக் பண்ணி இப்படி கையாட்டுறதை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்துடும். ஒன்றும் தப்பு வராது. மாடு வாங்கி கொண்டு கறங்க. நாலு பல்லு கெடேரி. நன்றி, வணக்கம்.